வீட்டுக்குள்ளே இருந்தா ஒரே மனசு கஷ்டமாக இருக்குது. வெளியே வந்து நின்னா நாலு பேர்த்து மூஞ்சியை பார்த்தா தான் நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் நிற்பான். என்னடி எப்படி இருக்கிற? இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க? எப்போ வீட்டுக்குள்ளே உட்காந்து டிவி தானே பார்த்துட்டு இருக்க, புதுசாக வெளியே வந்திருக்க? வீட்டுக்குள்ளேயே இருக்கிற போர் அடிக்குதுடி, அதனால தான் கொஞ்ச நேரம் வெளியே வருவோன்ட்டு வந்தேன். உங்கள் முகத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. சரிடி, உன் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தல நல்லா வாழ்கிறாளா என்ன? இல்லை எதுவும் பிரச்சனையா? என் மகளாம் ரொம்ப அந்த ஆள் போட்டு கொடுமைப்படுத்துறான்டி. தினமும் குடிச்சிட்டு வந்து என் பிள்ளைய போட்டு அடிக்கிறான். என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் நரகத்தில் இருக்க மாதிரி இருக்குது. அதான் உன்னோட மகளாச்சும் நல்லா இருக்காளான்னு கேட்டேன். ரொம்ப கஷ்டம்டி. நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்துருப்பேன். தேவையில்லாமல் லவ்வு கிவ்வுன்னு போய் இப்போ எப்படி வந்து உக்காந்துருக்கா தெரியுமா? வீட்டில் வாழா வெட்டியாக வந்து உக்காந்துருக்காடி. என்னதான் பண்ண போறேன்னு தெரில. என் மகளுக்கு என்னடி ராசாத்தி மாதிரி இருக்கிறா. மாப்பிள்ளை அவளை கையில் வச்சு தாங்குவார். பணம் காசு இல்லைனாலும் பிரியா மேலே உயிரையே வச்சிருக்கிறாரு. யார்கிட்டையும் எந்த இடத்தையும் விட்டு கொடுக்கறதில்ல தெரியுமா? பிரியா கோவப்பட்டாலுமே ரொம்ப பொறுமையாக போறாரு தெரியுமா? அம்மா அம்மா. பிரியா கண்ணு என்னாச்சுமா? எதுக்கு இப்படி அழுதுட்டு வந்து நிற்கிறேன்? என்னாச்சு? இப்போதான் உன்னை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அழுகை நிப்பாட்டுட்டு என்னன்னு சொல்லுமா? சொன்னாதானே தெரியும். யாரு எதுவும் சொன்னாங்களா கண்ணு? மாப்பிள்ளை எதுவும் சொன்னாரா? அம்மா தண்ணி பிடிக்க போகலான்னு தெருக்குள்ளைக்கு போனேம்மா. அந்த இடத்துல அஸ்வின் இருக்கான்ல, அவன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தாம்மா. அதை பக்கத்தில் உங்கெல்லாம் பார்த்து தப்பாக போய் அத்தைட்டு சொல்லிட்டாங்கம்மா. அத்தை என் கூட இனிமேல் பேச மாட்டேன், நீ வெளியே போ விட்டு விட்டுன்னு சொல்லிட்டாங்கம்மா. இனிமேல் சேர்த்துக்க மாட்டாங்களாம். நீ மொத அழுகி நிப்பாட்டுக்குன்னு இப்படியெல்லாம் உன்னைய போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்களா? இன்னைக்கு வா, அவங்கள நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டாதான் அடங்குவாங்க. குகன் தம்பி பார்த்துட்டு இதெல்லாம் சும்மாவா இருந்தாரு? குகன் தம்பியை நான் ரொம்ப பெருமையாக பேசினேன், அவரும் அமைதியாக இருந்திருக்காரு. இல்லைம்மா, குகன் வீட்டிலே இல்லை, வேற எங்கேயோ போயிருக்கிறான். எல்லாத்து முன்னாடியும் அத்தை என்னை அரைஞ்சிட்டாங்கம்மா. எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு, ரொம்ப அசிங்கமாகவும் ஆயிடுச்சு. ஏண்டி பிள்ளைய போட்டு இப்படி கேவலப்படுத்திருக்காளுக, அவளுகளை பார்த்துட்டு சும்மா இருக்கிற? இந்நேரம் நீ இந்த இடத்த விட்டு கிளம்பி அவளுகளை போய் முடி இழுத்து போட்டு அடிச்சிருக்கணும்டி. நல்ல அம்மாவா இருந்தா. நானா இருந்தா என் பிள்ளைய தொட்டா அவ்வளோதான். என்ன ஒரு துமுறு பத்தியா? எல்லாத்து முன்னாடியும் இவளை போட்டு அடிச்சிருக்காளுக. அப்பனா அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும். வீட்டிலேருந்து யாரும் வரமாட்டாங்கன்ற திமிரு தானே. நீ போய் நல்லா நறுக்குன்னு கேட்டுட்டு வா போ. இவங்க அண்ணி வரட்டும், அதுக்கப்புறம் நான் போய் என்னன்னு கேட்குறேன். என்னத்த சொல்ற? அம்மா எனக்கு இனிமேல் அங்கே போய் வாழவே பிடிக்கல, என்னை விட்டுருங்க. நீ போய் எதுவும் கேட்கவும் வேணாம், எதுவும் சொல்லவும் வேணாம், நான் இங்கேயே இருந்துடுறேன்.
பாவண்டி பிரியா, இது வரைக்கும் நீங்கள் கூட அவளை கை தொட்டது கிடையாது. அவள் எப்படி போட்டு அவளை அடிச்சிட்டா போல, அதனால தான் இவ்வளோ வருத்தத்தில் அவள் போகிறா. இந்த உலகத்தில் மாமியாரே இப்படி தான் இருக்கிறாளுக. மகளை மட்டும் கையில் வச்சு தாங்குவாளுக. இதே மருமக வந்தால் செருப்பை விட கேவலமாக நினைக்கிறாளுக. என்னத்தை பண்ணி தொலைக்கிறது? விடுடி, நான் போய் அவங்க வீட்டில் என்னன்னு கேட்டுட்டு வரேன். அப்போதான் அவங்களுக்கு சூடு சொரணை வரும். என் பிள்ளையவே போட்டு அடித்து அழுக வச்சிருக்கிறாளுக. அவளுகளை சும்மாவே விட மாட்டேன்.